எந்த கட்டுப்பாடும் இல்லாம சர்க்கரை வியாதியை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது தொடர்ந்து நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை பாதிச்சு டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல கொண்டாந்து நிறுத்திடும். இந்த டயபெட்டிக் நியூரோபதி முதல்ல பாதிக்கிறது கால் நரம்புகளை மட்டும்தான். இந்த மாதிரி கட்டுப்பாடே இல்லாமல் இருக்கிற சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு காலில் டயபெட்டிக் நியூரோபதி ஆரம்பிச்சு ஒரு மாதிரி அரிக்கிறது, மரத்து போறது, வலியை உணர்ற தன்மை இல்லாமல் போகிறது, சின்ன சின்ன காயங்கள் வந்தால் ஆறாம போகிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்ல வரும். இதை சரியா நம்ம கவனிக்காம விட்டுட்டோம், ட்ரீட் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா இறுதியில கால்களையே எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். சர்க்கரை வியாதினால நரம்புகள்ல வர்ற அத்தனை வியாதிக்குமே பேரு டயபெட்டிக் நியூரோபதி தான். அதனால அது கால்களில் மட்டும்தான் வரும்னு நம்ம சிம்பிளா அதை இக்னோர் பண்ணிட முடியாது. உடம்புல உள்ள எந்த நரம்பு மண்டலத்தை வேணா அது தாக்கும். இந்த நரம்பு மண்டலம் கால் பகுதியில சில சிம்டம்ஸ் கொடுத்தா கூட அது வந்து கால் பகுதியோட நிற்காது. நம்ம உடல்ல உள்ள உள் உறுப்புகள், ஜீரண மண்டலம், ஈரல், கிட்னி, பால் உறுப்புகள், இது மாதிரி எங்கெல்லாம் நரம்பு முக்கியமா செயல்படுதோ அங்கெல்லாம் போய் நமக்கு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரியா கவனிக்காத சர்க்கரை வியாதிக்காரங்கள்ல அறுபதுல இருந்து எழுபது பர்சன்ட் பீப்புளுக்கு கட்டாயமா இந்த டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற நரம்பு மண்டல பாதிப்பு வந்துகிட்டு தான் இருக்கு. சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு இந்த பாதிப்பு வரும் அப்படின்னா கூட உடனடியா சர்க்கரையை கண்டுபிடிச்சு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலயே வருமா அப்படின்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். தொடர்ச்சியா சர்க்கரை வியாதிக்காரங்களா இருக்காங்க, சரியான உணவு முறையிலேயும் இல்லை, சரியா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இல்லை, ட்ரீட்மெண்ட்டே எடுத்தாலும் எப்பயாவது ஒரு தடவை டாக்டரை பார்த்து மருந்துகளை வாங்கிக்கிறது, அதை தொடர்ந்து சாப்பிட்றது அப்படின்ற வகையில தொடர்ந்து அவங்களுடைய சர்க்கரை அளவுகள் அதிகமாகவே இருக்கும் பொழுது ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆகும் பொழுது கட்டாயமா இந்த டயபெட்டிக் நியூரோபதி நம்மளை தாக்கும். சர்க்கரை வியாதியை கட்டுப்பாட்டுக்குள்ளார வச்சிருந்தோம் அப்படின்னா நாம இந்த டயபெட்டிக் நியூரோபதியிலிருந்து தப்பிச்சுக்கலாம். இரநூறு தான் இருக்கு, இரநூத்தி இருபது தான் இருக்கு, இரநூத்தம்பது தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இக்னோர் பண்ணிட்டு சர்க்கரை வியாதியை கவனிக்காம இருந்தோம்னா நம்மளுடைய நரம்புகள் பலவீனம் அடைஞ்சு டயபெட்டிக் நியூரோபதியில கொண்டாந்து நிறுத்திடும். சர்க்கரை வியாதியை தாண்டி அதிக ட்ரைகிளிசரைட் நம்மளுடைய ரத்தத்துல இருக்கிறதும் டயபெட்டிக் நியூரோபதிக்கு ஒரு காரணம். நம்மளுடைய நரம்புகளுக்கு ஆக்சிஜனை கொண்டு போற விஷயங்கள் சேதமடைஞ்சா அதனால கூட டயபெட்டிக் நியூரோபதி வரும். நம்ம ரத்த நாளங்கள்ல ஏற்படுற உள்காயம், நம்ம குறிப்பா ஹெச்எஸ்சிஆர்பி டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஹெச்எஸ்சிஆர்பி அளவுகள் அதிகமாக அதிகமாக நமக்கு டயபெட்டிக் நியூரோபதி வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாயிட்டே இருக்கும். கார்பல் டனல் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் டயபெட்டிக் நியூரோபதி வரும். அதே மாதிரி நரம்பு மண்டலத்தை பாதிக்கிற முக்கியமான ஒரு விஷயம் புகைப்பிடித்தல், ஆல்கஹால். இதெல்லாம் நான் சொந்த செலவுல நம்மளே வச்சுக்கிற சூனியம். இதுவும் டயபெட்டிக் நியூரோபதிக்கு ஒரு காரணம். இந்த மாதிரி பல காரணங்கள் டயபெட்டிக் நியூரோபதி இருக்கு. அதுல குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டிய காரணம் வந்து சர்க்கரை வியாதி. ஸோ இதோட அறிகுறிகள் பத்தி பின்னாடி பார்க்கலாம்.